அமெரிக்க குளிர்பான நிறுவனமான கொக்கோ கோலா அடுத்த ஐந்து வருடத்தில் இந்திய விவசாயத் துறையில் ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர் வரை முதலீடு செய்ய உள்ளதாக அறிவித்துள்ளது. இன்று அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு அறுபத்து நான்கு புள்ளி மூன்று எட்டு ரூபாயாக உள்ள நிலையில் ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர் என்றால் இந்திய ரூபாய் மதிப்பில் கிட்டத்தட்ட பதினோராயிரம் கோடி ரூபாய். ஏற்கனவே தமிழ்நாட்டில் பன்னாட்டு குளிர்பான நிறுவனங்கள் அதிகளவில் நிலத்தடி நீரை பயன்படுத்துவது குறித்து எதிர்ப்புகள் வலுக்கும் நிலையில் கொக்கோ கோலா இப்புதிய முதலீட்டை அறிவித்துள்ளது. இந்நிறுவனம் இந்தியாவில் தனது பாட்டில் தயாரிப்பு, பழங்கள் சப்ளையர்கள், பிராச்சர் நிறுவனங்கள் ஆகியோருடன் இணைந்து இந்த முதலீட்டை செய்ய முடிவு செய்துள்ளது. இந்த முதலீடு தனது வர்த்தகம் முழுவதிலும் இருக்கும் எனவும் கொக்கோ கோலா இந்தியா நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் இதில் அதிகப்படியாக பழங்களை கொள்முதல் மற்றும் அதன் தொடர்புடைய வர்த்தகத்தில் இருக்கும் என தெரிவித்துள்ளது. கொக்கோ கோலா நிறுவனம் தற்போது அறிவித்துள்ள ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர் முதலீட்டில் எட்நூறு மில்லியன் டாலர் தொகையை நிறுவனத்தின் ஜூஸ் மற்றும் ஜூஸ் சார்ந்த குளிர்பானங்கள் மற்றும் கார்பனேட் குளிர்பானங்களுக்காக தேவைப்படும் பழக்கூழ் மற்றும் பழச்செறிவு ஆகியவற்றை கொள்முதல் செய்யவும் அதற்கான வசதிகளை செய்யவும் முதலீடு செய்யப்பட உள்ளது. குளிர்பான சந்தையில் அனைத்து விதமான குளிர்பானங்களையும் தயாரிக்கும் நாங்கள் விவசாயம் சார்ந்த வர்த்தகத்தில் கண்டிப்பாக முதலீடு செய்ய வேண்டியதை உணர்ந்துள்ளோம். இதன் வாயிலாகவே தற்போது பழக்கூழ் மற்றும் பழச்செறிவு ஆகியவற்றை கொள்முதல் செய்வதில் அதிக அளவில் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளோம். ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர் முதலீட்டு திட்டத்தில் எட்நூறு மில்லியன் டாலர் பழம் சார்ந்த பொருட்களை கொள்முதல் செய்ய முதலீடு செய்யப்படும் நிலையில் மீதமுள்ள தொகை நிறுவனத்தின் பிற உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக முதலீடு செய்யப்பட உள்ளது. இதன்படி நிறுவனத்தின் உற்பத்தி வரிசை, ஜூஸ்க்கான பாட்டில் தயாரிப்பு ஆலை, பழங்களை பதப்படுத்தும் ஆலைகள், உபகரணங்கள் மற்றும் விவசாயத்துறை பொருட்கள் ஆகியவற்றை வாங்க மீதமுள்ள தொள்ளாயிரம் மில்லியன் டாலர் தொகையை முதலீடு செய்ய உள்ளது. இந்த முதலீட்டை இந்தியாவில் கொக்கோ கோலாவின் பாட்டில் தயாரிக்கும் கூட்டணி நிறுவனமான ஹிந்துஸ்தான் கொக்கோ கோலா குளிர்பான நிறுவனம், பாட்டில் தயாரிப்பில் இருக்கும் இதர பதிமூன்று நிறுவனங்கள் மற்றும் பழங்களை பதப்படுத்தும் நிறுவனங்கள் ஆகியவை இணைந்து முதலீடு செய்ய உள்ளன. இந்த முதலீடு மூலம் இந்தியாவில் இருந்து சுமார் நாற்பத்து நான்கு நாடுகளுக்கு ஜூஸ் தயாரிக்க பயன்படுத்தும் பழக்கூழ் மற்றும் பழச்செறிவுகளை ஏற்றுமதி செய்ய கொக்கோ கோலா முடிவு செய்துள்ளது. இதன் மதிப்பு இருநூற்றி எண்பது மில்லியன் டாலர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் தண்ணீரை எடுத்த உலக நாடுகளில் குளிர்பான வர்த்தகத்தை செய்து வரும் கொக்கோ கோலா நிறுவனம் தற்போது பழ சந்தையில் இறங்கியுள்ளது. இந்நிறுவனம் அதிக அளவில் வெளிநாட்டில் ஏற்றுமதி செய்தால் இந்தியாவில் இதன் விலை அதிகரிக்கும். இதனால் மக்கள் பாதிக்கப்படுவார்கள். கொக்கோ கோலா தனியாக பழங்களை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்தால் இந்த பிரச்சனை இருக்காது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.